காலநிலை என்ன சொல்கிறது?
காலநிலை கடும் பனி, அதே மாதிரி இந்த அசுத்தமான காற்று, அதன் காரணமாக நிறைய பேர் முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுங்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
முகக்கவசங்களை அணிந்து வெளியில செல்லுங்க. சரி,
ஓ இப்ப முன்னால் இருக்கிறவரை பாக்குறதுக்கு நாங்கள் ஏதாவது அப்படி விலத்தி விட்டுட்டு தான் தூசு அப்படி அகற்றிட்டு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
உம் இப்படி தட்டி போட்டு தான் பார்க்கணும். நிறைய பேர் அதை வந்து சொல்லுவாங்க பனி மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனால் அது கிடையாது. இந்த காற்று, சுத்தமற்ற காற்று தான் அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. சரி,
ஆமாம், நாங்கள் அந்த ஓவரா பில்டப்பை சொல்லிட்டோம்னு நினைக்காதீங்க. அந்த வெளியில காலையில வரும்போது அப்படிதான் இருக்கு.
ம் அதை அவதானித்தோம், உங்களோடு பகிர்ந்திருந்தோம் இல்லையா?
என்ன சரி, இப்ப பாருங்கள், அந்த தொடர்ந்து சம்பந்தமான முடிவு என்ன, புகையிரதங்கள் சம்பந்தமாக தொடர்ந்து திணைக்களம் அதிரடியான தீர்மானம் ஒன்று எடுத்திருக்கிறது. அடுத்த மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஆறு தொடருந்து சேவைகளை நடைமுறைப்படுத்த போகிறதாம். அதாவது ஆசன முற்பதிவு வசதி இல்லாமல்,
ம் அது நல்ல ஐடியா தானே.
அதாவது மூன்றாம் வகுப்பிற்கு தானே அந்த ஆசனங்களுக்கான முற்பதிவு இல்லாமல் அந்த வசதியை நீக்கி இந்த ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் தேர்ட் கிளாஸ்.
பத்தாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருமா. எலான் மஸ்கினுடைய செயற்கைக்கோள்கள் கடந்த ஜனவரியில் மாத்திரம் நூற்றி இருபது செயற்கைக்கோள்கள் செயலிழந்து பற்றி எரிந்திருக்கிறது வானில்.
ம்
பாருங்களேன், இப்ப நாங்கள் இங்கிருந்து பார்க்கும்போது ஏதோ எரியிற மாதிரி தெரியுதே, வெளிச்சமா தெரியுதே என்று பார்ப்பதெல்லாம் எலான் மஸ்கினுடைய சில செயற்கைக்கோள்கள் தான் போல தெரியுதானே.
ம் இதை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தினமும் நான்கு முதல் ஐந்து செயற்கைக்கோள்கள் மீண்டும் வளிமண்டலத்துக்குள் நுழைந்து எரிந்து விடுவதாக அவங்களோட எக்ஸ்தலத்துல தெரிவிச்சிருக்கிறாங்க. யார் அப்படின்னு சொன்னா ஒரு வானொலி அவங்க தான் தெரிவிச்சிருக்காங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எடுக்கப்பட்ட தரவின் அடிப்படையில இரண்டாயிரத்தி ஓ ஓ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நிலவரப்படி ஏழாயிரம் இந்த இவருடைய செயற்கைக்கோள்கள், எலான் மஸ்கினுடைய செயற்கைக்கோள்கள் அங்கே அதாவது சுற்றுப்பாதையிலிருந்து இருக்கு.
ம் ம்
ஆனா இப்ப இந்த கடந்த ஜனவரியில் மாத்திரம், இது பிப்ரவரி தானே, இந்த ஜனவரியில் மாத்திரம் இவ்வாறு நூற்றி இருபது செயற்கைக்கோள்கள் செயலிழந்து எரிந்து விழுந்து எரிந்திருக்கிறது.
ம்
அதுவும் அந்த என்ன வளிமண்டல, அதாவது பொதுவாக மேல இருந்து கொஞ்சம் கீழே இறங்கி விழுந்து, ஆனா எங்களுக்கு இங்க இருந்து பார்க்கும்போது மேலே தெரிஞ்சிருக்கும், எரியிற மாதிரி தெரிஞ்சிருக்கும், வெளிச்சமா தெரிஞ்சிருக்கும்.
ம் ம் <laughs> ஆனா அது விழுந்திருக்கு, எரிந்து விழுந்திருக்கு.
ஆஹ் ஓகே,
இன்றைக்கு நாட்டில் சீரான வானிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான பிரதேசங்களில் சீரான வானிலை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த பனியுடனான காலநிலை தொடரும். அதே மாதிரி வெயில் கொஞ்சம் குறைவாக காணப்படும். சில இடங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு இலங்கையில. ம்
அதான் அதான் அதனுடைய அந்த பிரதிபலிப்பை நீங்கள் எங்களுடைய குரல் மூலமாக கண்டுகொள்ளக்கூடியதா இருக்கும்.
<laughs> ஏன்னா காலையிலே நான் கடமைக்கு வாரார்கள். சென்னையிலையும் கடும் பனிப்பொழிவால மக்கள் சிரமப்படுறாங்களாம்.
ஓ காலநிலை சம்பந்தமான விஷயங்களை பேச வழிகிட்டா பேசிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனத்தியாலங்களிலும்.
ம்.